வினோத Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருஷ்ணவேல். நாம இன்னைக்கு இன்று மாலை எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, மறுபடியும் அந்த பஹல்காம் பள்ளத்தாக்கில் நடந்த பயங்கரவாத தாக்குதல், அதை தொடர்ந்து என்னெல்லாம் செய்திகள் வந்துக்கிட்டு இருக்கு, அரசு என்ன நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அது திருப்திகரமாக இருக்கிறதா இல்லையா அப்படின்ற செய்திகள் எல்லாத்தையும் தான் நாம் இன்னைக்கு விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம வீடியோவில் அடிக்கடி நம்ம வந்து அப்புறம் நண்பர்களே புத்தகம் வாங்குன்ற போடுறதெல்லாம் வந்து நிறைய பேர் கேலி பண்ணுறாங்க. ம் கேலி கிண்டல்லாம் பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ காமெடியன் காமெடி பண்ணுறவங்க சேனல்லாம் என்ன பண்ணுறாங்க, என்ன சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பணம் அனுப்புங்கன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன பணம் அனுப்புங்கன்னு கேட்குறோமா? சேனல் நடத்த பணம் தேவைப்படும். அப்படி தேவைப்படக்கூடிய பணத்தை நீங்கள் புத்தகம் வாங்கினால் உங்களுக்கு புத்தகங்கள் வாங்கிய அந்த புத்தகங்களாகிய அறிவாயுதம் உங்கள் கைக்கு கிடைக்கும். அதன் மூலமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பணத்தை வைத்து நாங்கள் இந்த சேனலை நடத்த முடியும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ புத்தகம் வாங்குங்க அப்படின்னு நான் கேட்பதில் நான் கூச்சப்படவில்லை. அதை பார்ப்பதற்கு நீங்களும் சலிப்படைய வேண்டிய அவசியம் இல்லை. புத்தகம் வாங்க முடியாதவர்கள் லைக் போட்டாலும் சப்போர்ட்டு தான், ஷேர் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்போர்ட்டு தான், ஏன் கமெண்ட் போட்டிங்கன்னா கூட சப்போர்ட்டு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. பஹல்காம் தாக்குதல் நம்ம ஏற்கனவே சொன்னது தான், நம்ம பேசினது தான், ரெண்டு மூணு தடவை அதை பற்றி பேசியிருக்கிறோம். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள். அதை தெளிவாக சொல்லணும். அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள், இரண்டு இஸ்லாமியர்கள் உட்பட, இரண்டு வெளிநாட்டவர் உட்பட. சரிங்களா? ஸோ அது ஃபுல்லாக இந்துக்களை சுட்டு கொண்டாங்க, இந்துக்களை சுட்டு கொண்டாங்கன்னு திரும்ப திரும்ப உளறிட்டு இருக்கக்கூடாது. இறந்தவர்கள் அப்பாவி பொதுமக்கள். அந்த பொதுமக்கள்ல இரண்டு பேர் வெளிநாட்டினர், இரண்டு பேர் இஸ்லாமியர், மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு பேர் இந்துக்கள். இப்படி தான் நீங்கள் அதை பார்க்கணும். சரியா? அதில் கிறிஸ்தவர்கள் இருக்காங்களான்றதை பற்றி செய்தி வரல. ஸோ இறந்தவர்களை மத ரீதியாக அடையாளப்படுத்தக்கூடாது. இறந்தவர்கள் அப்பாவி பொதுமக்கள், இறந்தவர்கள் கூட கிடையாது, கொல்லப்பட்டவர்கள். இதைத்தான் வந்து அந்த காலத்தில் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னன்னா, பா இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானில் ஒரு லட்சம் இந்துக்கள் கொல்லப்பட்டார்கள், இந்தியாவில் ஒரு லட்சம் முஸ்லிம்கள் கொல்லப்பட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ காந்தி தான் சொன்னார், அப்படி சொல்லாதீங்கப்பா, அது தப்பு. பாகிஸ்தானில் ஒரு லட்சம் இந்துக்களோ இந்தியாவில் ஒரு லட்சம் இஸ்லாமியர்கள் கொல்லப்பட்டார்கள்னு சொல்லக்கூடாது. இந்த பிரிவினையின் காரணமாக இரண்டு லட்சம் பொதுமக்கள் கொல்லப்பட்டார்கள்னு சொல்லணும் அப்படின்னு காந்தி அன்னைக்கே சொன்னார். அதைத்தான் நாம இன்னைக்கும் வலியுறுத்த விரும்புகிறோம். இருபத்தி ஆறு அப்பாவி பொதுமக்கள் பயங்கரவாதிகளால் கொல்லப்பட்டார்கள். சரிங்களா? ஆஹ் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அடுத்த கட்ட நடவடிக்கையாக சுமார் பதினாறு youtube சேனல்கள் பாகிஸ்தானை சார் சேர்ந்த பதினாறு youtube சேனல்களை தடை செஞ்சிருக்கிறாங்க. பிபிசிக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்குறாங்க. இந்த ப பதினாறு youtube சேனல்லையும் சேர்த்து மொத்த சப்ஸ்கிரைபர் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அறுபத்தி மூணு மில்லியன் சப்ஸ்கிரைபர்கள் இருக்கிறாங்க. இந்தியாவில் மட்டுமான்னு தெரியல, இந்தியா பாகிஸ்தான் எல்லா பக்கமும் சேர்ந்து உள்ள நம்பரா இல்லை இந்தியாவில் மட்டும் உள்ள நம்பரான்னு தெரியல. அந்த அந்த விளக்கத்தை அவங்க இன்னும் சரியாக கொடுக்கல. இதை நம்ம கூகுளில் போய் பார்க்கலாம், பார்த்தா தெரியும். அந்த பதினாறு சேனல்களில் முக்கியமான சேனல்கள் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெயின் சேனல் வந்து டான் ஒரு சேனல், டிஏடபிள்யூஎன் டான், அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான சேனல் பாகிஸ்தானை பொறுத்தவரை. யூடியூப்ல ரொம்ப ஃபேமஸான youtube சேனல் அது. அப்புறம் சாமா டிவி, அப்புறம் அரி நியூஸ், போல் நியூஸ், ரஃப்தார் ஜியோ நியூஸ், அப்புறம் சுனோ நியூஸ் அப்படின்னு சொல்லி முக்கியமான சேனல்களில் இவையெல்லாம் ஒன்று. அந்த சேனலில் அது போக வந்து பார்த்திங்கன்னா தனியாக பத்திரிகையாளர்கள் நடத்தக்கூடிய youtube சேனல்கள், அதாவது இப்போ நம்ம செந்தில்வேல் இருக்காரு, உமாபதியெல்லாம் இருக்காரு பார்த்தீங்களா, அவர்களை போல பத்திரிகையாளர்கள் தனியாக எந்த ஊடகத்திலையும் சாராமல் தனியாக வெளியே வந்து நடத்தக்கூடிய சேனல்கள் இருக்கும் பார்த்தீங்களா. இப்போ நம்ம தோழர் அசீஃப் இருக்காரு, இவங்கெல்லாம் வந்து ஏற்கனவே ஊடகத்தில் வேலை செய்தவர்கள். யாராக? பத்திரிகையாளராக. நான் ஊடகத்தில் வேலை பார்த்துருக்கேன், ஆனால் நான் பத்திரிகையாளராக வேலை செஞ்சதில்லை. அதனால தான் நம்ம நண்பர்கள் நம்மளை வந்து மு பத்திரிகையாளர்னு சொன்னாங்கன்னா சொல்லாதீங்க அப்படின்னு தான் சொல்றது. நான் பத்திரிகையாளர்லாம் கிடையாது. நான் வந்து அட்வர்டைசிங்கில் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஊடகத்தில். ஊடகத்தில் வேலை செஞ்சதுனாலேயே நான் வந்து ஜேர்னலிஸ்ட் ஆகிட முடியாது, சரியா? இது வந்து ஜேர்னலிஸ்டாக இருந்து சேனல் நடத்துபவர்கள். அதில் முக்கியமானது யாருன்னு பார்த்தீங்கன்னா இர்ஷாத் பட்டின்னு ஒருத்தர், அஸ்மா ஷிராசின்னு ஒருத்தங்க, அப்புறம் உமர் சீமான்னு ஒருத்தங்க, முனீப் ஃபரூக் அப்படின்னு ஒருத்தர். இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆட்கள். இதில் வந்து பாகிஸ்தான்லேருந்து வரக்கூடிய சாமா ஸ்போர்ட்ஸ், உசைர் கிரிக்கெட், ராசி நாமா அப்படின்னு சில சேனல்களும் இந்தியாவில் தடை செய்யப்பட்டுள்ளது. எதுக்காக இது இவங்களெல்லாம் தடை செஞ்சாங்க அப்படின்னா வேற ஒன்றும் கிடையாது. இது வந்து செஞ்சது சரியா அப்படின்னு கேட்டிங்கன்னா சரின்னு தான் சொல்லணும். ஏன்னா இது வந்து இந்தியாவின் இறையாண்மைக்கு ஒரு அச்சுறுத்தலை கொடுக்கக்கூடிய ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதில் இரண்டு பேர் பாகிஸ்தானியர்கள் அப்படிங்கிறதும் உறுதி செய்யப்பட்ட தகவல். நம்ம போன வீடியோலேயே நம்ம சொல்லியிருந்தோம். அந்த ஹஷீம் மூசா என்ற சுலைமான், அப்புறம் அலி அலிபாயின்னு ஒரு பாகிஸ்தானி, ரெண்டு பாகிஸ்தானியர்கள் அதில் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிறதுல உறுதியாக தகவல் சொல்லப்பட்டிருக்கு. அதை முன்னின்று நடத்தியவன் இந்தியா இந்தியாக்காரன் தான், அதுவும் நம்ம பார்த்தோம். அதில் அஹ்மத் தொக்கர் அப்படின்னு ஒரு நபர். ஸோ மொத்தம் நான்கு பேர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இன்னும் இரண்டு பேர் யாருன்னு தெரியலன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த நபர்களும் தேடப்பட்டு வருகிறார்கள். இந்த சூழல்ல இந்த youtube சேனல்களை தடை செய்தது சரிதான் அப்படின்னா எதுக்காகன்னா, அங்கே இருந்துகிட்டு அவங்க வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுவாங்க, பேசாமல்லாம் இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக பேசுவாங்க. ஸோ அப்படி பேசக்கூடிய செய்திகள் இங்கே இந்தியாவில் இருப்பவர்கள் பார்த்து கொண்டு இருந்தால் சில அடிப்படை தீவிரவாதிகள், அடிப்படைவாதிகள், இஸ்லாமிய கோட்பாடுகளில் அடிப்படை சிந்தனையோடு, அதாவது ஃபண்டமெண்டலிஸ்ட் அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரி ஃபனாட்டிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபண்டமெண்டலிஸ்ட்னு சொல்றதை விட ஃபனாட்டிக்கல்னு சொல்லலாம். எல்லா இஸ்லாமியர்களும் ஃபனாட்டிக்கல்லாம் கிடையாது, ஒரு சில இஸ்லாமியர்கள் ஃபனாட்டிக்காக இருக்கலாம். அவர்கள் மற்றவர்களை திசை திருப்பக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த சேனல்கள் தடை செய்யப்பட்டிருக்கு. அது சரியான நடவடிக்கை தான். எல்லா இடத்துலையும் பாஜகவை குறை சொல்றதே நம்ம வேலையெல்லாம் இருக்க முடியாது. இந்தியாவை பொறுத்தவரை இந்த பதினாறு சேனல்கள், அதாவது அறுபத்தி மூணு மில்லியன்னா கிட்டத்தட்ட ஆறு கோடியே முப்பது லட்சம் சப்ஸ்கிரைபர்கள் கொண்ட சேனல்கள் முடக்கப்பட்டிருப்பது மிக சரியான நடவடிக்கை. இதை வந்து வேடிக்கையாக சொல்ற மாதிரிலாம் வந்து இப்போ போன வாட்டி சைனா கூட சண்டை வந்தோடனே சைனா ஆப்பெல்லாம் தடை பண்ணாரு, அதுக்கு பதிலாக இந்த வாட்டி வந்து பாகிஸ்தானோட அஃபீஷியல் ட்விட்டர் பக்கத்தை தடை பண்ணியிருக்காங்க, youtube சேனலை தடை பண்ணியிருக்காங்கன்னுலாம் வேடிக்கை பேசக்கூடாது. டிக்டாக் போன்ற செயலிகளை தடை செஞ்சதுல வந்து ஒரு பெரிய வேலையும் கிடையாது. அதன் மூலமாக தேசத்துக்கு எதிரான கருத்துக்களை பரப்புவாங்களான்னா அங்கெல்லாம் ஒன்றும் பண்ண போறதில்லை. ஆனால் youtube சேனல் போன்ற சேனல்களில் பேசுபவர்கள் கண்டிப்பாக செய்வாங்க, செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. இருக்கா இல்லையா? அதாவது நாம வந்து பேசுறது வந்து நேர்மையாக என்ன பேசணுமோ அதை பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் இங்கேயும் அதை அந்த வெறுப்பை தூண்டும் விதமாக பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்கல்ல, அதாவது இஸ்லாமிய வெறுப்பை தூண்டும் விதமாக. அதே போலவே அங்க வந்து இந்து விரோத மனப்பான்மையை தூண்டக்கூடிய ஒரு குரூப் இருந்ததுன்னா என்ன பண்றது? ஸோ அதற்காக அதை தடை செய்திருப்பது வரவேற்கத்தக்கது, வரவேற்கக்கூடிய ஒரு செய்தி தான். இதுல bbc என்ன சார் பண்ணாங்க அப்படின்னா, bbc க்கு வார்னிங் கொடுத்துருக்குறாங்க. நீங்க செய்தி வெளியிடும் போது தெளிவாக வெளியிடுங்க, தப்பு தப்பா வெளியிடுறீங்க அப்படின்னு இருக்காங்க. என்ன தப்பு தப்பா வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா, இந்த காஷ்மீர் சம்பவத்தில் ஈடுபட்டவர்களை அவர்கள் bbc யில சொல்லும் போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மிலிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்க வந்து அவர்களை டெரரிஸ்ட்னு சொல்லணும், எப்படி நீங்க மிலிட்டன்ஸ்ன்னு சொல்லலாம் அப்படின்னு அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை கடிதம் அனுப்பப்பட்டிருக்கு. அனுப்பப்பட்டது சரியான்னு கேட்டால் சரிதான். இதுவும் எல்லா இடத்துலையுமே நம்ம வந்து பா பாஜக செயல்பாடுகளை பூரா முரண்பட்டே பேசணும்னு அவசியம் இல்லை. நாடுன்னு பார்க்கும்போது இந்த ரெண்டு நடவடிக்கையும் சரிதான். எப்படி சரி அப்படின்னா, அந்த மிலிட்டன்ஸ் என்ற வார்த்தையை யாரை குறிக்கும்னா போராளிகளை குறிக்கும், சரியா? டெரரிஸ்ட் என்ற வார்த்தையை வந்து தீவிரவாதிகளை குறிக்கும், இல்லை பயங்கரவாதிகளை குறிக்கும். அப்போ ஒரு பயங்கரவாதியை நீங்க வந்து போராளின்னு சொல்லி bbc சொல்வது முற்றிலும் தவறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? எதனால தவறு? பயங்கரவாதிக்கும் போராளிக்கும் என்ன வித்தியாசம்? ஏதாவது வித்தியாசம் இருக்கா? ரெண்டு பேரும் கண்ணு வச்சிருக்காங்க, ரெண்டு பேரும் சொல்றாங்களே, அவ்வளவுதானே சார், இதுல என்ன பெரிய வித்தியாசம் அப்படின்றீங்களா? வித்தியாசம் இருக்கு.
போராளிகள் யாரை தாக்குவாங்கன்னா அதிகார மையங்களை தாக்குவார்கள், இராணுவத்தை தாக்குவார்கள். புரியுதா? இப்ப காஷ்மீர்ல வந்து ஒரு சட்டமன்றம் இருக்குன்னா அந்த சட்டமன்றத்தை தாக்குவாங்க, அவங்க போராளிகள். இல்ல க காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இந்திய இராணுவத்தின் மீது தாக்குதல் நடத்துவாங்க. அதாவது எதிர்த்து தாக்க முடியக்கூடிய ஒரு எதிரியோட சண்டை போடுறவன் போராளின்னு சொல்லலாம். தீவிரவாதி யாருன்னா அப் எதிர்பாராமல் தான் பாட்டுக்கு தான் வேலையை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அப்பாவி பொதுமக்களை தாக்கி கொலை செய்யக்கூடிய நபர்கள் தான் வந்து பயங்கரவாதிகள். இதை வந்து நீங்க ரெண்டு இடத்துல உதாரணங்களை பார்க்கலாம். இஸ்ரேல்ல பார்த்தீங்கன்னா என்ன நடந்தது? ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேல் இராணுவ தளங்களை தான் தாக்குனாங்க, இஸ்ரேல் நாட்டு பொதுமக்களெல்லாம் தாக்கலை. கரெக்டா? அதே போலவே விடுதலை புலிகளை எடுத்துக்கிட்டீங்கனாலும் என்ன செஞ்சாங்க? சிங்கள இராணுவத்தோட முகாம்களை தான் தாக்குனாங்க, சிங்கள மக்களை போய் தாக்கலை. கரெக்டா? அப்ப இங்க நடந்தது என்னது? பஹல்காம்ல பஹல்காம்ல இந்திய இராணுவ தளங்களை யாரும் போய் தாக்கல, அங்க இருந்த பொதுமக்களை தாக்கி இருக்கிறாங்க. அப்ப இதை பயங்கரவாத அமைப்புன்னு தான் சொல்லணும். அதை வேண்டுமென்றே bbc அவர்கள் போராளிகள்னு சொன்னது மிகப்பெரிய தவறு. இந்த இடத்துல bbc தவறு செய்து விட்டது, இல்ல தன்னுடைய திமிர்த்தனத்தை காட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா bbc, நாங்கெல்லாம் பிபிசிடா, நாங்க என்ன வேணா போடுவோம், நாங்க போடுறதுதான் நியூஸ் அப்படின்ற திமிரு திமிரை காட்டுவதாகத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். குஜராத் கலவரங்களை பற்றி bbc வெளியிட்ட அந்த டாக்குமெண்ட்ரி ஆவணப்படத்தை இந்திய அரசாங்கத்திலிருந்து மோடியின் தூண்டுதலால் அந்த ஆவணப்படம் இந்தியாவில் தடை செய்யப்பட்டது தவறு. அது பத்திரிகை சுதந்திரத்தை ப கழுத்தை நெரிக்கக்கூடிய ஒரு வேலைன்னு சொல்லக்கூடிய நாம் தான் மறுபடியும் என்ன சொல்றோம், இந்த முறை பிபிசிக்கு அனுப்பிய எச்சரிக்கை சரியானது. ஒரு பயங்கரவாத கும்பலை போராளி குழுன்னு சொல்லக்கூடாது. போராளி குழுக்கள் வேற, பயங்கரவாத குழு குழுக்கள் வேற. பயங்கரவாத குழுக்கள் பொதுமக்களை தாக்குவார்கள். போராளி குழுக்கள் தாங்கள் எந்த நாட்டை எதிர்த்து போராடுகிறார்களோ அந்த நாட்டின் இராணுவத்தை எதிர்த்து போராடுவாங்க. இந்த அடிப்படை புரிதல் இல்லாம bbc இப்படி ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு அப்படின்னு சொன்னா மிகவும் கண்டிக்கத்தக்கது. அதே போலவே இந்த பதினாறு youtube சேனல்கள் சுமார் ஆறரை கோடி சப்ஸ்கிரைபர்களை கொண்ட சேனலை இந்தியாவில் தடை செய்திருப்பதும் சரியான செயல் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். இது குறித்தான உங்கள் கருத்துக்கள், உங்கள் பார்வைகள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொன்னீங்கன்னா நானும் தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.